நெல் எடுத்துக்க சொன்னார். கை நிறைய கண்ணன் நெல்லை அள்ளிண்டார். வாசல்ல ஓடி வர்றதுக்குள்ள 8 கட்டு திருமாளிகை. கையில இருக்கிற நெல்லெல்லாம் இடுக்கு வழியா பாதி கீழே விழுந்துடுச்சு, பாக்கி பாதி தான் கையில இருந்தது. போய் அவளுடைய கூடையில மொத்தத்தையும் போட்டார். அவ கேட்டா, என்ன வேணும், எதுக்கு நெல்லு கொண்டு வந்திருக்கேன்? எனக்கு இப்பவே நாகப்பழம் நிறைய வேணும், கொடு தரேன். எனக்கு கொடுக்க வேண்டியதை நீ கொடு, அப்படின்னா உனக்கு கொடுக்க வேண்டிய நாகப்பழத்தை தரேன். நான் நெல் அரிசி போட்டிருக்கேன்னு என்ன வேணும்னா எனக்கு மோட்சம் கொடு, அதுக்கு பதிலாக வேணும்னா நாகப்பழம் தரேன். யோசித்து நான் மோட்சம் கொடுப்பேன்னு உனக்கு எப்படி தெரியும்? இதோ கையை கொண்டு போடச்சே வலக்கையில சக்கரத்தின் பொறி, இடக்கையில் சங்கத்தின் பொறி பார்த்தேன். நீ தான் முழுமுதற் கடவுள், உங்ககிட்ட தான் மோட்சம் கேட்கணும்னு தெரிஞ்சுட்டேன், நீ கொடுன்னு சொன்னால் ஆழ்வார் ஆச்சரியப்பட்டு பேசுகிறார். கூட இருக்கிற பிரம்மாவுக்கும் இந்திரனுக்கும் இவன் யாருன்னு தெரியல, ஒண்ணுமே இல்லாத நாகப்பழம் விற்கிறவளுக்கு இவன் ஆறுன்னு தெரியும், வாங்கிட்டு போயிட்டாலோ இல்லையோ. யாருமோன் நிலைமை எனனா அறிவறிய எம்பெருமான், யாருமோன் நிலைமை எனனா அறிவெளிய எம்பெருமான். எப்பேற்பட்டவனுக்கு கூட அவர் இன்னார்னு தெரிஞ்சுக்க முடியாது. ரொம்ப தாழ்ந்தவன் கூட சடக்குன்னு யாருன்னு தெரிஞ்சு போடுறான். அதனால பிறப்பாலோ படிப்பாலோ இது முடிவு செய்யப்படுவதில்லை. அவனுக்கு அந்த நிமிஷத்தில் பக்தி இருக்குமானால் பெற்றுக்கொண்டு போக போகிறான். கண்ணன் யோசித்தார், இது வரைக்கும் இவ்வளவு விலை கொடுத்து நான் நாகப்பழம் வாங்கினதில்லை, ஏதோ 10 5 20 கொடுத்து வாங்கியிருக்கேன். மோட்சம் கொடுத்து நாகப்பழம் இதுதான் முதல் தரம் வாங்குறேன். ஆனா பண்ணே எனக்கு ரொம்ப ஆனந்தம். மற்ற எதை கொடுக்கறத விட இதை கொடுக்கறதுல தான் எனக்கு திருப்தி. நீ நல்ல வேளை அதை தெரிஞ்சு கேட்டப்பா, இந்த அப்படி கொடுத்தார்.